ஸ்ரீமான் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
முதல் முதல்
தங்க வாழை வேல் படை
அதை கேட்பதற்கே
கொண்டிருக்கின்றார்கள்.
மணியோசையல்
கனடால
சும்மா கண்டு நின்ற ஆக்களுக்கு எல்லாம்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் படி உலகமே வியக்கின்ற முருகனுக்குரிய அந்த கட்டியத்தை கூறுகின்ற இருபத்தி ரெண்டாம் நாள் ஒருமுக திருவிழா என்று கூறுகின்றார்கள். இந்த திருவிழா இன்றைய தினம் எப்படி இடம்பெறப் போகின்றது? இன்றைய தினம் அந்த கட்டியம் கூறுபவர் அவர் உலகமே தெரியும் என்ன பிரசன்னா குருக்கள் என்ன இந்த திருவிழாவை இன்றைய தினம் பார்க்க போறீங்க. பாருங்க, எல்லாமே ஆரம்பமாகிவிட்டது. ஹிமாலயா கோலாட்ட குழுவினரோட நிற்கிறேன். இந்த திருவிழா எப்படி இடம்பெறுது, என்ன எல்லாம் இடம்பெறுது, ஒருமுக திருவிழா எப்படி இருக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். VITHU DOT YouTube சேனல்ல முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. ஆரம்பமாயிட்டு வெளிக்கிட்டு நிற்கிறீங்க, என்ன உணர்வு இப்போ?
சந்தோஷமா இருக்குது, கோயிலுக்கு
சந்தோஷமா இருக்கு. ஓகே, முருகனுக்கு முன்னால கோலாட்டம் ஆட போறீங்க, உங்களோட உணர்வை சொல்லுங்க.
இது ஆறாவது வருஷம் ஆடுறோம்.
ஆ
எங்களோட ஹிமாலயா கிடைச்ச ஒரு பாக்கியம்னு சொல்லலாம்.
உண்மையிலே
இலங்கையில் வேறு வேறு மாவட்டங்களில் இருந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்கிறோம் இந்த ப்ரோக்ராம்.
பரியேறி வாரார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது நாள் ஒருமுக திருவிழா ஆரம்பமாகி இப்பொழுது முருகப்பெருமான் தேவியர் சகிதமாக ஆலயத்தினுடைய உள்வீதியிலிருந்து வெளிவீதி வர வலம் வருவதற்காக அங்கே வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தமிழையும் சைவத்தையும் வளர்த்த நல்லூர் முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது நாள் ஒருமுக திருவிழா நடைபெறுகின்றது. இந்த ஆலயத்தினுடைய விசேட சிறப்பு என்னவென்றால், ஆகமம் சார்ந்த வழிபாடுகள், கிராமியம் சார்ந்த வழிபாடுகள், புராண கதைகள், தத்துவ கருத்துக்கள் என்று பல்வேறு விடயங்களை இந்த ஆலயம் உள்வாங்கி பூஜைகளையும் வழிபாடுகளையும் செய்வது இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சமாகும்.
இன்றைய தினம் சுவாமி எப்படி வெளிவீதி உலா வரப்போறார்கள் என்று சொல்லி எல்லோரும் ஆவலாக இருக்கின்றார்கள்.
அந்த வகையில் இன்றைக்கு மாணிக்க வாசக பெருமானை அங்கே சிறையிலே பாண்டிய மன்னன் அடைத்த பொழுது அங்கே நரிகளை எல்லாம் பிடித்து வந்து பரியாக்கி மீண்டும் அவர்கள் அந்த குதிரை கொட்டகையிலே இருக்கும் பொழுது அவை நரிகளாகி அங்கே கடித்து துன்பத்தை செய்து அங்கே பாண்டிய மன்னனுக்கு பாடம் கற்பித்த அந்த வரலாற்று விடயங்களை இன்றைக்கு இந்த ஒருமுக திருவிழாவிலே வெளிக்கொணர்கின்றார்கள்.
ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் ஒருமுக திருவிழா அப்படி ஆரம்பமாக போகிறது. எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் வந்திருக்கின்றார்கள். வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நாங்கள் வந்து ஐக்கிய ராச்சியம் யுனைடெட் கிங்டம் யூகேல லண்டன் ரெண்டு வாங்கல.
இன்றைய நாள் பாருங்க, முன் மண்டபத்தில் சுவாமியை காவி செல்கின்ற பக்தர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி அதோட சுவாமியினுடைய வாகனங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒருமுக திருவிழா எல்லாருமே எதிர்பார்ப்பது, அதாவது இந்த முருகனுக்கு கட்டியம் கூறுவது, அந்த திருவிழாவை நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ திருவிழா துவங்கும் முதல் என்ன உணர்வோடு இருக்கிறீங்க?
கட்டியம் கூறுன்றது என்ற ஒரு மரபு தமிழர் மரபில் இருக்குது.
கண்டிப்பா
கட்டியம் சும்மா கண்ட ரெண்டு ஆக்களுக்கெல்லாம் கூறுற இல்லை. கட்டியம் வந்து காத்திரமான ஒரு ஒரு படைப்புக்கு அல்லது ஒரு ஒரு அவதாரத்துக்கு அல்லது அரசனுக்கு அல்லது வீரம் செறிந்த பொது நலம் சார்ந்த பொது நலத்துக்காக வீரம் செறிந்த பெறலுக்காக கட்டியம் கூறப்படுவது மரபு.
முதலிலே நாதஸ்வர வாத்தியங்கள், தவில் வாத்தியங்கள் முழங்குகின்றது பாருங்கோ.
அந்த மரபு வழி இன்றைக்கு நாங்கள் தமிழ் மரபில் வந்த குமரன் ஆலயத்தில் நிற்கிறோம்.
அடுத்ததாக பாருங்க, அந்த கம்பியிலே தட்டுக்கள் தொங்குகின்றது. அந்த தட்டு ஒலியை எழுப்புவார்கள், அவர்கள் வருகின்றார்கள்
அந்த தமிழர் மரபு வந்து உச்ச நிலையில பேணப்படு படுகிறது தமிழ் கடவுளான முருகனுக்கு.
முருகனுக்கு.
அந்த முருகனுக்கு அதி உன்னதமான கட்டியம் கூறப்பட வேண்டும், கூறப்பட்டு வந்திருக்கிறது.
பாருங்க, அவர்கள் வந்த உடனே அப்படியே நேராக நின்று விட்டார்கள்.
அந்த வகையிலே கட்டியம் கூறப்படும் காட்சியை கண்ணார கண்டு நாங்களும் பரவசம் அடைய போகிறோம்.
என்னோட பேர் ஷியாமலா. போன வருஷம் வந்த நாங்கள் அப்போ இதே நாளில் அதை பார்க்கறதுக்காக.
முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட கோபுரத்தினுடைய முன் வாசல் கீழ் மண்டபத்திலே வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. இன்றைய நாள் எவ்வளவு பக்தர்கள் முன்னாலே திரண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்கோ. மூன்று கொடிகளோடு நிற்கின்றார்கள் முன்னுக்கு பாருங்கோ. அதை தவிர அங்கே வேலோட பாருங்க இப்படி நிற்கின்றார்கள்னு சொல்லி இப்படி வேலோட வந்து முன்னாலே நிற்பார்கள்.
ஞானவாழ் ஏந்தும் ஐயர் நாதப்பறையறை மின் மானமாய்
ஆறு மணி ஆலய மணி ஒலிக்கிறது பாருங்கோ. இனித்தான் மதிப்புக்குரிய திரு பிரசன்னா குருக்களுடைய கம்பீர குரலிலே அந்த முருகப்பெருமானுடைய அந்த கட்டியம் கூறல் இப்பொழுது இடம்பெறும்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் முழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்ட ஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் ராகவன் முறையாகவ பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரா.
குதிரை ஒலியை வந்து கேளுங்க. கட்டியம் கூறுறதுக்கு பிறகு குதிரைகள் ஒலிக்க, முரசுகள் ஒலிக்க, சேவல் கொடி பிடிக்க அங்கே முருகப்பெருமானும் வந்து கொண்டிருக்கின்றார். சேவல் கொடி, சங்கு சத்தம், அதுக்கடுத்ததாக தங்க செங்கோல், அதுக்கு அடுத்ததாக வாள், தங்க வாள் கொண்டு வருகின்றார்கள். ஆனால் தங்க வாள் வந்து மூடப்பட்டிருக்கிறது. அதுக்கு அங்கால் வேல் தட்டிசை பாருங்கோ, தங்க வாளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வேலை வைத்திருக்கின்ற வேல் படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்க, குதிரைகள் குதிக்க எப்படி சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. மண்ணுற குடை அப்படி சுவாமி எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. குதிரைகள் எல்லாம் அந்த வேட்டைக்கு போகிற தன்மையிலே இருக்கிறது பாருங்க. அந்த கோரமாக இருக்கிறது பாருங்க. தெற்கு வாசல் நோக்கி சுவாமி வந்து கொண்டிருக்கின்றார். எப்படி ஒரு முக திருவிழா இடம்பெறுகிறது என்று சொல்லி பாருங்க. முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று சொல்லி பாருங்க. படையலெல்லாம் வைத்து இன்றைய தினம் ஒருமுக திருவிழா முருகனை காணுவதற்காக மிகவும் பக்தியோட பக்தர்கள் தெற்கு வாசல் வீதியிலே காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னாலே பாருங்க, முரசுகள் முழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியே தட்டு செய்ய பாருங்க, மேளவாத்திய இசை. தெற்கு வாசல் கோபுரத்துக்கு கீழே நிற்கிறோம் பாருங்க. இவ்வளவு பக்தர்கள் வந்து பாருங்க. பாருங்க எப்படி போகிறாருன்னு பாருங்க அந்த இடைவெளிகளால். இது வந்து நீங்கள் போக தேவையில்லை, அப்படியே தள்ளி கொண்டு போவார்கள் பக்தர்கள்.
அருள் பேரருமென்னுமதோ சூர்வேரொடு ஒன்று துணைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே. போர்வேல் மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் பேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு ஒன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே. போர்வேல் வேலை போன்ற பெண்களை தேடுவேனோ வேலை போன்ற கூர்மையான கண்களையுடைய பெண்களை விரும்பி நான் அடைந்தேனோ அருள் பேரரும் எண்ணுமதோ கூர்வேரொடு சூரர்களை எல்லாம் வேரோடு அழித்தவனே. போர்வேல போருக்காக புறப்பட்ட போர்க்கோலத்திலே எம்பெருமானே புரந்தர இந்த பூமியினுடைய அதிபதியே, பூமியின் அதிபதியே, போர்க்கோலத்தில் போர்க்கோலத்தில் வீற்றிருக்கும் இந்த ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதியே, நான் மங்கையர்பால் செல்ல மாட்டேன், உன்னுள் சேரவே.
தெற்கு வாசலிலிருந்து சுவாமி மேற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நேரம் ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிஷம். மஞ்சள் ஒளிபட்டு குதிரைகளோட சுவாமி வாகனத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாருங்கோ என்னெல்லாம் இடம்பெறுது என்று சொல்லி. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து மேற்கு வாசல் பகுதி. ஆறு மணி முப்பது நிமிஷம் மேற்கு வாசலை சுவாமி நெருங்கி கொண்டிருக்கின்றார். மேற்கு வாசல் வீதியை உங்களுக்கு முழுவதுமாக காட்டுறேன் பாருங்க. பக்தர் வெள்ளத்தில் முருகப்பெருமான் இப்பொழுது எப்படி சென்று கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இன்றைய நாள் படையலை பாருங்க. ஒருமுக திருவிழாவுக்கு கடலை, மோதகம், வடையெல்லாம் வைத்து நிறகுடம் குத்து விளக்கு வைத்திருந்தாங்க மேற்கு வாசல் வீதியில். எப்படி அம்மா இருக்குது இன்றைக்கு திருவிழா? படியா இருக்கு என்ன? இப்போ எல்லா இடத்துலையும் பக்தர்கள் தான். இப்படி தூரத்தை பார்த்தா உங்களுக்கு தலைகள்லாம் தெரியும்.
நான் உமாகாந்தன், வடக்கு மாகாணத்தினுடைய பிரதி பிரதம செயலாளராக இருந்து இப்பொழுது ஓய்வு பெற்றுள்ளேன். இன்றைய திருவிழாவுக்கு நான் திருவண்ணாமலையிலிருந்து வந்திருக்கிறோம் எனது மனைவியாருடன். வந்த இடத்துல பல திருவிழாக்களை பார்த்து கண்டுகளித்தோம். இன்று நிறைந்த சனத்துடன் ஒருமுக திருவிழா திறமாக நடந்து பற்றி கொண்டிருக்கிறது. அதை கண்டுகளித்து மக்கள் ஒரு பக்தி பரவசத்தில் இருக்கிறார்கள். இந்த முறை இந்த திருவிழாவுக்கு கூடிய மக்கள் தொகையினர் வந்திருப்பதை கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்தது. மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இப்பொழுது கேட்கும் ஐயர் பிரசன்னா அவர்களுடைய தேவாரம், அது அதை கேட்பதற்கே மக்கள் அலை அலையாக வருவார்கள். ஏனென்றால் அவ்வளோ இனிமையான குரலிலே பாடுவார். இவ்வாறான நல்லூர் திருவிழாவிலே நாங்கள் எல்லோரும் இங்கு வந்து தரிசிப்பதற்கு நாங்கள் உண்மையிலே கொடுத்து வைத்திருக்க வேண்டும். திருவண்ணாமலையிலிருந்து நான் இதுக்கென்று இந்த திருவிழாக்கண்டு வந்திருக்கிறேன். மிக்க நன்றி.
அடுத்த திருவிழாவுக்கு நாங்கள் நிச்சயமாக வருவோம் என்று கூறிக்கொண்டு குதிரையினுடைய சத்தத்துடன் நான் விடைபெறுகிறேன்.
குழந்தை பிள்ளைகளை எல்லாம் பாருங்க எப்படி தூக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சுவாமி தரிசனத்தை பார்க்கறதுக்காக பெருமானுக்கு ஆலாத்தி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, ஆரம்பத்திலே என்னுடன் கதைத்த அந்த சிறுவர்கள் இப்பொழுது நடனமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆறு மணி நாற்பது நிமிஷம். நாங்கள் இப்பொழுது வடக்கு வாசல் கோபுரத்துக்கு அருகிலே நிற்கின்றோம். குதிரைகளை பாருங்க, நேர் வரிசையில் கொண்டு செல்கின்றார்கள். சுவாமியை அப்படியே காவி கொண்டு செல்கின்றார்கள். இந்த குதிரைகள் எல்லாம் அப்படியே ஒரு நேர குதிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சுவாமி வாகனத்தை பக்தர்கள் எப்படி காவி செல்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, முன்னுக்கு எவ்வளோ பக்தர்கள் பாருங்க. அந்த பெரிய காவாங்களை பிடித்து பக்தர்கள் காவி கொண்டு வராங்க. அப்படியே பின்னாலே வந்து காவி கொண்டு வருவார்கள். பாருங்க, இன்றைய நாள் வடக்கு வாசலில் நிறகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து முருகப்பெருமானுக்கு ஒரு முக திருவிழா எப்படி வணங்கி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷம். எப்படி வடக்கு வாசலிலிருந்து சுவாமி கிழக்கு வாசல் நோக்கி திரும்புகின்றார்னு சொல்லி பாருங்க. இந்த சுவாமியை திருப்பைகளை பார்க்குற அழகு வந்து ஒரு தனி அழகு. ஏன்னு சொன்னால் சுவாமி காவரவர்கள் சரியாக சரியான நேர்கோட்டில் திருப்பணும். முன்னாலே குதிரை சத்தங்கள் எல்லாம் போட்டு பாருங்க, முட்டை சொல்லிய பாருங்க. இப்பொழுது சுவாமியை திருப்பி விட்டார்கள். இப்போ எங்களுடைய வெளிநாட்டு சொந்தங்கள் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்கிற புற மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறாங்க. கேட்போம் எந்தெந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. முதல்ல வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
திருகோணமலையிலிருந்து.
எப்படி இருக்கு ஒருமுக திருவிழா?
நல்ல அந்த மாதிரி இருக்குது, நல்ல சிறப்பாக இருக்குது. நல்ல.
வணக்கம், நீங்கள் எங்கேருந்து வந்துருக்கிறீங்க?
கொழும்புல இருந்து வந்திருக்கிறேன்.
ஒருமுக திருவிழா முதல் தடவையாக வரீங்களா?
இல்லை, ஒவ்வொரு முறையும் பாரு நாங்கள்.
இந்த வருஷம் என்ன வித்தியாசம்?
அந்த வருஷம் நல்லா தான் இருக்கு. வித்தியாசம் வித்தியாசமாக நல்லா இருக்கு.
இவங்க எங்களுடைய வெளிநாட்டு சொந்தம் வந்திருக்கிறாங்க. வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்துருக்கிறீங்க?
கனடா கனடால இருந்து.
எப்படி இருக்கு இந்த ஒரு முக திருவிழா? இந்த கட்டியங்கூறல் கட்டியங்கூறல் பார்த்தீங்களா?
அப்படியே முன்னுக்கு நின்று பார்த்தேன் நான்.
முன்னுக்கு ரெண்டு பார்த்தீங்களா? எப்படி புல் அரிச்சுதா?
அவற்றை பா உள்ள இருந்துச்சு. நான் போன வருஷம் பார்த்தேன் நான். இந்த வருஷம் நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. சனங்கள் பா வாத்திய கோஷ்டி எல்லாம் நல்லா இருந்தது.
இந்த முறை அதிகளவான வெளிநாட்டு மக்களும் உள்நாட்டு மக்களும் எல்லாரும் வந்திருக்கணும். என்ன
நிறைய பேர் நிற்கணும். நிறைய கனடாக்களை கண்ட நான், நிறைய வெளிநாட்டுக்காரர் நிற்கணும்.
ஏழு மணி மூன்று நிமிஷம். இப்பொழுது கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி சென்று கொண்டிருக்கின்றார்.
ஒருமுக திருவிழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சற்று நேரத்தில் முடிய போகிறது. பக்த வெள்ளங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். வேறு எங்கும் தலைகள் தான். பக்தர்களை பாருங்க. அது மட்டும் இல்லை, மீண்டும் மீண்டும் சந்திக்கிற எங்களுடைய அன்பு சொந்தமும் பக்கத்தில் நிற்கிறோம். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பிரான்ஸ்ல இருந்து வந்தாங்க இவங்க, என்னுடைய காணொலிக்கு வந்தாங்க. எப்படி இருக்கு இன்றைய நாள் ஒரு முக திருவிழா?
ஐயோ, நல்ல சிறப்பாக இருக்குது. நான் இதை எதிர்பார்க்கல. இதான் நான் ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறது. இப்படி நல்ல ஒரு இதுவும் நல்ல ஸ்தானமும் நல்லா இருக்குது உண்மையாக.
ஓ,
நான்
கட்டியம் கூறுறதை பார்த்தீங்களா? பரியேறி வாரார் பார்த்தீங்களா?
அது பார்த்தேன், நான் அதை பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஏன்னா அதோட முன்னுக்கு அந்த அந்த இது செய்கிறது என்ன அடிக்கிறது முரசு, அதோட அந்த தங்க வால் வந்து வந்துச்சு, அந்த ட்ரம் அடிக்கிற எல்லாம் நல்ல நல்ல வடி உண்மையான சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்க.
த தட்டு முரசு, அதோட தங்க வால் கொண்டு வந்துச்சு நாம். ஆமாம், தங்க செங்கோல்.
அதை சுவாமி வந்து அதை சொல்கிறேன் தெரியும், நல்ல சந்தோஷம்.
எதை எதை சொல்கிறதுன்னு தெரியல,
ஆனால் பக்தர்கள் தான் இனி இல்லாத இதான் நான் ஃபஸ்ட் டைம் இது பார்க்குறது.
முன்னால் பார்த்தாலே தெரியும். பாருங்க, முன் மண்டபத்துக்கு நாங்கள் வந்து விட்டோம். இப்பொழுது சுவாமியை வந்து உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள். பாருங்க, மண்டபத்துக்குள்ளே வந்து தட்டிசையோட மேள இசையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கோ. அலங்காரா நல்லூரா, அலங்காரா நல்லூரா. பாருங்க, இன்றைய நாள் பூஜைகள் வந்து இனிதே நிறைவு வருகிறது. சுவாமியை எப்படி உள்ளே கொண்டு செல்கிறார் என்று சொல்லி பாருங்க. இன்றைய நாள் ஜாககுண்ட பூஜை எப்படி இடம்பெறுகிறது என்று பார்க்க போகிறோம். இன்றைய நாள் ஒருமுக திருவிழா இந்த ஜாககுண்ட பூஜையோட முடிவரும். பாருங்க, இன்றைய நாளுடைய குருக்கள் மேலுடைய ஆடை அலங்காரங்களை பாருங்க. ஒரு மண்ணிற வேஷ்டி அணிந்திருக்கிறார், அதாவது குதிரையினுடைய கலர் என்று சொல்லலாம். இன்றைய நாள் பூஜைகள் இந்த ஜாககுண்ட பூஜையோடு நிறைவு பெறும். அதுதான் இந்த ஜாககுண்ட பூஜை. இன்றைய நாள் பக்தர்கள் பாருங்க, இந்த ஜாககுண்ட பூஜை முடிந்த பிறகு சுற்றி வணங்குறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒருமுக திருவிழா இது எப்படி இருந்ததுன்னு சொல்லி எல்லாருடைய கருத்தை முடிஞ்ச வரைக்கும் கேட்டேன். காணொலி எடுக்கிறதுன்றது நல்லூரில் என்ன சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம், சாதாரண விஷயம் இல்லை.
ஏன்னா இவர்
அதாவது இருபத்தி ரெண்டாவது திருவிழான்றது ஒரு உருமுக திருவிழா.
ஆமாம்
அதுவும் நல்ல ஸ்பெஷலாக நடக்கும் இல்லையா? அது அது மட்டும் இல்லை, பிரசன்னா குருக்கள்ன்ற அந்த ஸ்பீச், அவர்கிட்ட அந்த கம்பீர பே பேச்சு, அது மட்டும் இல்லாமல் அந்த நடனங்கள், மணி ஓசைகள், அது ரொம்ப மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் கொழும்பிலேருந்து வரேன். ஸோ எனக்கு இன்னும் இந்த தேர் தேர் திருவிழா முடிஞ்சோன்னா நான் வலிக்கட்டும்.
இப்போ போகிறீங்க. எத்தனை வருஷம் நல்லூருக்கு வாரீங்க?
நான் இது ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேர் தேருக்கும் நான் வருவேன். இந்த முறை நாலாவது வருஷம் நான் தேர் திருவிழா வரேன்.
ஒரு முக திருவிழா ஒரு ஒரு தடவை தான் பார்க்குறீங்களா இல்லை பல தடவை பார்த்துக்கிறீங்களா?
நான் இது ரெண்டாம் தரம் பார்த்துருக்கேன். பழனி உற்சவம் முடிஞ்சு ஒரு ஒரு முக திருவிழா பார்த்து சப்பரம் திருவிழா பார்த்து தேர் திருவிழா பார்த்து தான் போவேன்.
ஓகே மக்களே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கல்ல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்போ தான் எல்லாருக்கும் போய் சேரும். நிறைய நல்லூரில் நிறைய இஷ்யூஸ் நடந்திருக்குது எனக்கு, அதனால காணொலியில் இறுதியில் சொல்கிறேன். காணொலி எடுக்க எவ்வளோ இடையூறுகள் எல்லாம், ஆனால் முருகன் அருளால் எல்லாம் சரியாக இருக்குது.
எல்லாம் அது எல்லாம் முருகன் அருளால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை.
இந்த அண்ணாக்கெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் சில விஷயங்களை உங்களோட நான் இறுதி நாளில் எல்லாத்தையும் சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் என்னென்னு சொல்லி இறுதி நாளில் சொல்கிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்க போகிறேன் என்று உங்கள் மனவித நன்றி அவர்களே.